Praise the Lord, I bring of Jesus Christ. So today's verse is going to be Joel 2:26. Who has dealt wondrously with you, and my people shall never be put to shame. So இந்த verse வந்து காட் என்ன சொல்கிறாருன்னா வந்து நம்மளோட வாழ்க்கையில் வந்து காட் வந்து எப்பவுமே நம்ம வந்து கூட வந்து இருந்து வந்து நம்மளை என்றைக்குமே வந்து அசிங்கப்பட வந்து விட மாட்டார். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலையுமே வந்து ஏதாவது ஒரு இடத்துல வந்து நினைக்கலாம்ல, சே காட் வந்து என்னை வந்து கைவிட்டு, ஐயோ அவங்களுக்கு இவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷம் இருக்கு, ஆனால் அந்த அவ்வளோ பெரிய கஷ்டம் எனக்கு வந்து காட் வந்து கொடுத்துட்டாரு அப்படின்னு வந்து நினைக்கலாம் இல்லையா? ஆனால் காட் நமக்கு இந்த வசனத்து மூலயமா என்ன சொல்கிறாருன்னா வந்து எப்பவுமே காட் நம்ம கூட தான் வந்து இருப்பார். அண்ட் then வந்து இருந்து நம்மளை எந்த இடத்துல தலை குனியுறோமோ வந்து அந்த இடத்துல வந்து காடை தான் வந்து உயர்த்தி வந்து வைப்பார். ஸோ நம்ம அதுக்காக என்ன பண்ணணும்னா வந்து இயேசுப்பா என்னை உயர்த்தி வச்சிருங்க அப்படின்ட்டு வந்து இல்லாமல் வந்து நம்ம வந்து ஒரு விசுவாசத்தோட ஒரு ஃபெய்த்தோட வந்து நம்ம வந்து காடை வந்து பின்பற்றணும், காடை வந்து ஃபாலோ பண்ணணும். சாத்தான் நமக்கு வந்து ட்ரபிள் கொடுக்க கொடுக்க வந்து காட் வந்து நம்மளை வந்து உயர்த்திட்டே வந்து போவார். ஸோ இதனால் இனிமேல் நம்ம வாழ்க்கையில் வந்து சாத்தான் நமக்கு கொடுக்குற ட்ரபிளை வந்து மைண்ட் பண்ணாமல் காட் வந்து ஃபாலோ பண்ணிட்டு போனோம்னா காட் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து பிளஸ்டாக வந்து வச்சிருப்பாரு. சரி, நான் ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா, நான் கொடுத்ததுக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த வேர்ஸ் எங்களுக்கு வந்து சொன்ன மாதிரி ஏசப்பா, ஏசப்பா எங்களோட வாழ்க்கையில் ஏசப்பா எப்பவுமே எங்கள் கூட வந்து இருந்து எங்களை அசிங்கப்பட விட மாட்டீங்க ஏசப்பா, அதுக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா எங்களை எந்த ஒரு இடத்துலையுமே எங்களை வந்து உயர்த்தி வந்து வச்சிருப்பீங்க ஏசப்பா, அதுக்காக நன்றி ஏசப்பா. I ask everything in my Father Jesus Christ's name. Amen. God bless you. Have a great day. Bye.